நெஞ்சில் கொண்டாட்டம் உன்னோடு வாழத்தானே உயிர்வாயும் போராட்டம் நீ பார்க்கும் போதே மலையாவே ஓ உன் அன்பில் கண்ணீர் துளியாவே நீ இல்லை என்றாவேன் ஓ நெருப்போடு வெந்தேன் உன் பே உயஞ்சில் கொண்டாட்டம் போராட்டம் ஓ நெருப்போடு வந்தேன் என்றே நீ பேரதையில் போர்க்களத்தில் என்னை வென்றார் கண் பார்க்கும் போது பார்வையாளே கடத்தி சென்றார் நீ பேரழகி போ களத்தில் என்னை வென்றாய் கண் பார்க்கும் போதே பார்வையாலே கடத்தி சென்றாய் நான் பெண்ணாக பிறந்ததற்கு அர்த்தம் சொன்னாய் முன்னறியாத வெட்கங்கள் நீயே தந்தாய் என் உலகம் தனிமை காடு நீ வந்தாய் பூக்களோடு என்னை தொடரும் கனவுகளோடு பெண்ணே பெண்ணே நீ இல்லை என்ற இன்னாவே நெருப்போடுவெந்தே உன் பேரை சொல்லும் போதே உன்னென்றில் சொண்டாட்டம் உன்னோடு வாழத்தானே உயிர் பாயும் போராட்டம் நீ பார்க்கும் போதே மலையாவே ஓ தண்ணீர் துளியாவே உன் கருங்கூந்தல் குதலாகத்தான் எண்ணம் தோன்றும் உன் காதோர முறையாடித்தான் ஜென்மம் தீரும் உன் கருங்கூந்தல் குதலாகத்தான் எண்ணம் தோன்றும் உன் காதோர முறையாடித்தான் ஜென்மம் தீரும் உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும் என் மனதோடு சேர்த்து வைத்த வழிகள் தீரும் உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை அதை தாண்டி ஒன்றுமே இல்லை பெண்ணே பெண்ணே நீ இல்லை என்னாவே ஓ நெருப்போடு வென்றேன் மண்ணாவே